அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே அதிகமான சண்டை சச்சரவுகள் இருக்கா? வீட்டில் அதிகமான கடன் தொல்லைகள் இருக்கா? உங்கள் பிள்ளைங்க படிக்க சொன்னாலும் படிக்கவே மாட்றான், பட் 10th 12th படிக்கிறான், சுத்தமாக படிக்கவே மாட்றான்னு சொல்லி சொல்கிறாங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கும் ஏதாவது பணம் கொடுத்து ஏமாந்த இடத்துல இருந்து ஏமாந்துட்டு பணம் திரும்ப கிடைக்கவே மாட்டுது, கடனும் அடைய மாட்டுது, இப்படி சொல்கிறவங்களுக்கும் நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் இந்த சின்ன சின்ன பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேற்றம் இருக்குன்றதை நீங்களே பார்ப்பீங்க. இது அனுபவ உண்மைதாங்க, பல பேரோட அனுபவ உண்மைங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயுமே சில வீடுகளில் விட்டு கொடுத்து போகிற தன்மையே இருக்காதுங்க. அதிகமான சண்டைகளும் சச்சரவுங்களாக இருக்கும். இந்த ஈகோ பிரச்சனையினாலேயே ரெண்டு பேர்கிட்டையுமே நிம்மதியே இல்லாமல் இருக்கும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்தார், போயிட்டு வந்த உடனே அங்கெல்லாம் நல்லா சிரித்து பேசுகிறாரு, பட் என்கிட்ட வர்றப்போ ஃபுல்லாமே ரொம்ப கோவமாக தான் வராரு, கோவமாக தான் திட்டுறாரு, அதிகமான சண்டைகள். அப்படி சொல்கிற கணவன் மனைவி இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு எப்படி முன்னேற்றம்ன்றதை நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன டப்பாவில் நல்ல தூளாக நசுக்கிங்கங்க. நசுக்கிக்கிட்டு அதோட மனம் வந்து உங்கள் பெட்ரூம் உள்ள வர்ற மாதிரி வடகிழக்கு மூலையிலையோ வடகிழக்கு மூலையில் இந்த செல்ஃப் எதுவும் இல்லைன்றவங்க உங்களோட கட்டிலுக்கு கீழே, உங்களோட பெட்ரூமில் கட்டிலுக்கு கீழே வச்சுருங்க. அப்படி நீங்கள் வைக்கிறது மூலமாக அந்த பச்சை கற்பூரத்தோட வாடை உங்களோட வீட்டில் பரவுங்க. அப்படி அந்த பச்சை கற்பூரத்தோட வாடை பரவுறதுனால நமக்கு என்ன பலன்னா, பச்சை கற்பூரத்தோட பவரே என்னென்னா எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாத்தையுமே மாற்றி நேர்மறையான ஆற்றல்களை தருங்க. அதாவது இப்போ ரொம்ப கோபமாக வந்தாலுமே அந்த நெகட்டிவான தாட்டை அவங்களுக்கு மாற்றி அதை பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கறது தாங்க பச்சை கற்பூரத்தோட வேலையே. அதனால அந்த மனம் உங்கள் ஹஸ்பண்ட் மேலே படுறப்ப அவர் அதை உணரும் பொழுது அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே அதிகமான அந்யோன்யங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பாக எவ்வளோ கோவத்தில் வந்தாலுமே அந்த இது உங்களை மாற்றிருங்க, பாசிட்டிவாக அவரை மாற்றும், உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்க வைக்குங்க. அதனால நீங்கள் பச்சை கற்பூரத்தை நசுக்கி ஒரு டப்பாவில் உங்களோட பெட்ரூமில் கட்டிலுக்கு கீழே மட்டும் வச்சுருங்க. அதிகமான கடன் இருக்குது மேம், அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் பச்சை கற்பூரத்தை, அதாவது ஒரு பச்சை துணி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பணப்பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பச்சை துணியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு பச்சை துணியை ஒரு சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு வில்லை பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், முடிஞ்சால் வெட்டி வேர் கிடச்சிச்சின்னா வெட்டி வேர், வெட்டி வேர்னாலே வெற்றியை தரக்கூடிய வேருங்க, ஒரு 1 ரூபாய் நாணயம், இந்த அஞ்சையும் வச்சு நீங்கள் நல்ல மனதால் சாமியை வேண்டிக்கிட்டு என்னோடய கடன் எல்லாமே முழுமையாக அடைஞ்சிடணும்னு சொல்லி குபேரனையும் உங்களோட இஷ்ட தெய்வம் குல தெய்வங்களையும் நல்லா வேண்டிக்கிட்டு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டு உங்களோட பீரோவில் நீங்கள் வச்சுருங்க. வச்சு மனதால் உங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்களோட பீரோவில் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பணம் எப்பொழுதுமே தங்கிக்கிட்டே இருக்குங்க.
உங்களோட குழந்தை அதிகமாக படிக்கவே மாட்றான் அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா இருப்பீங்க. அதே மாதிரி நிறையா அவன் மார்க் எடுக்கணும், 10th 12th படிக்கிறான், பப்ளிக்கில் நிறையா மார்க் எடுக்கணும்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு பச்சை கற்பூரம் போதுங்க. ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு சின்னதாக வெள்ளை துணி, எந்த துணி இல்லைனாலும் சரிங்க, ஒரு பச்சை கற்பூரத்தையும் அது ஒரு பிரியாணி இலை, எந்த ஓட்டை எதுவுமே இருக்கக்கூடாதுங்க, நல்ல பிரியாணி இலையாக ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பிரியாணி இலையில வந்து உங்களோட பையன் எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மார்க்கை எழுதுங்க. இப்போ 400 10th படிக்கிற பையன் 400க்கு மேலே எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறப்ப 400க்கு மேலே என் பையன் மார்க் எடுக்கணும், அந்த பிரியாணி இலையில் 400க்கு மேலே எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எழுதி அந்த பச்சை கற்பூரத்தையும் அதோட சேர்த்து அந்த வெள்ளை துணியில், இல்லை எந்த கலர்னாலும் ஓகே தாங்க, அந்த துணியில் நீங்கள் ஒரு சின்னதாக முடிச்சு போட்டு அவங்கள யூஸ் பண்ணுற அவங்க பேக் இருக்கு இல்லையா, இல்லை புக்ஸ் அடுக்கி வச்சுருக்கிற இடம், இல்லை அவங்க பேக்கில் அந்த பேக்குள்ளே போட்டுருங்க. அப்படி போடும் பொழுது உங்களோட பையனோட மைண்டை வந்துட்டு அதுவே சேஞ்ச் பண்ணுங்க. அந்த நெகட்டிவாக அவன் படிக்க மாட்டான்ற எண்ணத்தை அதுவாகவே மாற்றி கொடுக்குங்க. மாற்றி அவனை நல்லா படிக்க வச்சு கண்டிப்பான முறையில் நல்ல மார்க் எடுக்க வைக்குங்க. நீங்கள் மனதால் சாமியை வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இது நடக்குங்க. வீட்டில் பணம் தங்கவே மாட்டுது, வீட்டில் சண்டையும் சச்சரவும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாளும் நீங்கள் பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் நல்லா குளிச்சுட்டு மனசால் சாமியை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு நிற சொம்பில், அது பித்தளை சொம்பாக இருக்கட்டும் இல்லை எந்த சொம்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நிற சொம்பில் பச்சை கற்பூரம், துளசி இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை உங்கள் பூஜை அறையில் வச்சு நல்ல மனசால சாமியை உங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வங்களை வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் எல்லா மூலையிலும் தெளிச்சு மட்டும் விடுங்க. அப்படி நீங்கள் தெளித்து விடும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறையான ஆற்றல் எல்லாமே மாறி நேர்மறையான ஆற்றலாக அது மாறிடுங்க. உங்கள் வீட்டில் வீடே ரொம்ப லட்சுமி கடாட்சியமாக இருக்குங்க. இதை மட்டும் நீங்கள் செவ்வாய் வெள்ளி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் அதிகமான பணம் தங்குங்க. அதே மாதிரி வீடு சுபிட்சமாக இருக்கும். வீட்டில் எப்பயுமே சந்தோஷம் நிலச்சி இருக்கும். பணமும் உங்கள் வீட்டில் தங்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். இது மாதிரி நாங்கள் சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை மட்டும் நீங்கள் எப்பயுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக செவ்வாய் வெள்ளி வீட்டில் பச்சை கற்பூரம் தண்ணியில் கலந்து துளசியையும் நீங்கள் தெளித்து பாருங்கள். வீட்டில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கும். வீட்டில் பணமும் தங்கும். கடன் இருக்காதுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.